வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற விஷயம் நீங்க பகிர்ந்துகிட்ட மக்களாட்சியின் மௌன பலம் அன்ன ஒரு கவிதை.
வணக்கம். ஆமா, இது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன கவிதை தான். ஆனா
ஆனா உள்ள இருக்கிற கருத்துக்கள் ரொம்ப ஆழமானது. அரசாங்கம், சட்டம்னு ஒரு பக்கம், அமைதியா அவங்க வாழ்க்கைய வாழ்ற மக்கள் இன்னொரு பக்கம். இது ரெண்டுக்கும் உள்ள உறவை இல்ல ஒரு முரண்பாட்டை இது காட்டுது.
கரெக்ட்.
இந்த கவிதையோட முக்கிய நோக்கம் என்னவா இருக்கும்? மக்களின் மௌன பலம்னு கவிஞர் சொல்றாரே, அது என்ன? வாங்க இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. இந்த கவிதையோட அழகே அதோட எளிமைதான். ஆழமான சமூக உண்மைகளை ரொம்ப இயல்பான வார்த்தைகள்ல சொல்லியிருக்காரு. நாம இதை அலசும் போது கண்ணுக்கு தெரியிற அதிகாரத்துக்கும் கண்ணுக்கு தெரியாம ஒரு சமூகத்தையே தாங்கி பிடிக்கிற மக்களின் கூட்டு சக்திக்கும் உள்ள அந்த வேறுபாட்டை பத்தி பேசலாம்.
ம். அருமை. அப்போ கவிதையோட முதல் வரியிலிருந்தே ஆரம்பிக்கலாமா? கவிஞர் சொல்றாரு, இந்த உலகத்துல அரசாங்கம் இருக்கலாம், சட்டம் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் மேல மக்கள் இருக்காங்க.
ஆமா.
இது ரொம்ப நேரடியான ஒரு வரி. ஆனா எனக்கு ஒரு கேள்வி வருது. அரசாங்கம், சட்டம், இது எல்லாமே மக்களுக்காக மக்களால உருவாக்கப்பட்டது தானே? அப்போ ஏன் கவிஞர் இத ரெண்டையும் எதிரெதிரா நிறுத்தணும்?
சரியான கேள்வி. கோட்பாட்டு அளவுல நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு சரிதான். ஆனா நடைமுறையில என்ன ஆகுதுன்னா, காலப்போக்குல இந்த அமைப்புகள் எல்லாம் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை, ஒரு சக்தியை உருவாக்கிக்குது.
ம்.
அது மக்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி ஒரு தனி அதிகார மையமா செயல்பட ஆரம்பிக்குது.
ஓ, புரியுது.
அதோட குரல் ரொம்ப சத்தமா கேக்கும், சட்டங்கள், அறிவிப்புகள், மீடியான்னு. ஆனா கவிஞர் சொல்ற இந்த மக்களோட சக்தி இருக்கே, அது ரொம்ப மௌனமானது. அவர் இந்த வித்தியாசத்தை தான் சுட்டி காட்டுறாரு.
அப்போ இது உருவாக்கப்பட்டது யாராலங்கிறத விட இப்போ அதோட குணம் எப்படி இருக்குங்கிறத பத்தினது. ஒன்னு ஆரவாரமானது, இன்னொன்னு அமைதியானது.
மிகச்சரியா சொன்னீங்க.
இந்த அமைதியான சக்திய கவிஞர் எப்படி விவரிக்கிறாருங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. மக்கள்னு ஒரு பொதுவான இடத்துல இருந்து சட்டுன்னு தனிப்பட்ட மனுஷங்களோட வாழ்க்கைக்குள்ள நம்மள கூட்டிட்டு போறாரு.
ஆமாம்.
ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு கதை இருக்கு. யாரோ சிரிக்கிறாங்க, யாரோ தாங்கிக்கிறாங்க, யாரோ அமைதியா உடைஞ்சுக்கிட்டு நடக்கறாங்கன்னு சொல்றாரு. இந்த மாற்றம் ஏன் இவ்ளோ முக்கியம்?
ஏன்னா மக்கள்னு சொல்லும்போது அது ஒரு முகமில்லாத கூட்டமா தெரியுது, ஒரு அரசியல்வாதி மேடையில பேசுற மாதிரி. ஆனா கவிஞர் அந்த பொதுமைப்படுத்தல உடைக்கிறாரு.
ஓ, அந்த பெரிய கூட்டத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு தனிநபரோட வலி, சந்தோஷம், போராட்டம் எல்லாத்தையும் நமக்கு ஞாபகப்படுத்துறாரு. அந்த கோடிக்கணக்கான தனிப்பட்ட கதைகளோட கூட்டுத்தொகை தான் மக்கள். அந்த மகா சக்தியோட உண்மையான மூலம் இங்கதான் இருக்குன்னு காட்டுறாரு. அதுக்கான சில உதாரணங்களையும் கொடுக்கறாரு. ஒரு கனவு வீட்டுக்காக தினமும் வேலைக்கு போற ஆண், தன் சோர்வை மறைச்சி குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுற தாய், அப்புறம் விளக்கடியில உட்கார்ந்து படிக்கிற மாணவன்.
ஆமா, எல்லாமே நாம தினமும் பார்க்குற காட்சிகள் தான்.
ஆனா எனக்கு ஒரு வரி ரொம்ப யோசிக்க வச்சுது. அவங்க பெரிய மனிதர்கள் இல்ல, ஆனா பெரிய தியாகங்கள் செய்யறாங்க அன்ன வரி.
இந்த தியாகம் என்ன வார்த்தை, அது ஏன்னா நாம நம்ம குடும்பத்துக்காக செய்யறத ஒரு கடமையா தானே பாக்குறோம்.
ஆமா.
அதை ஏன் கவிஞர் தியாகம்னு சொல்றாரு? ஒருவேளை அந்த கடமைகளை செய்யும்போது நாம இழக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை, கனவுகளை அவர் அப்படி சொல்றாரோ?
மிக அருமையான பார்வை. நீங்க சொல்றது தான் அதோட உள்ளர்த்தமே. பொதுவா தியாகம்னா நமக்கு நாட்டுக்காக உயிர் கொடுக்கறது, பெரிய பதவிகளை துறக்கிறது, இப்படி பெரிய விஷயங்கள் தான் ஞாபகம் வரும்.
கரெக்ட்.
ஆனா இங்க கவிஞர் தியாகத்துக்கான வரையறையையே மாத்துறாரு. ஒரு தாய் தன் சோர்வை மறந்து குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது ஒரு சின்ன தியாகம். ஒரு மாணவன் நண்பர்களோட வெளியே போற ஆசையை விட்டுட்டு படிக்கிறதும் ஒரு தியாகம்தான்.
ம்
இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத, அங்கீகரிக்கப்படாத கோடிக்கணக்கான அர்ப்பணிப்புகள் தான் ஒரு சமூகத்தோட உண்மையான அடித்தளம்னு சொல்றாரு. அது கடமைதான், ஆனா அந்த கடமைக்கு பின்னாலே இருக்கிற அர்ப்பணிப்பு தியாகத்துக்கு சமமானது.
அப்போ வரலாறுல பதிவாகிற பெரிய தியாகங்களை விட இந்த சத்தமில்லாத சின்ன சின்ன அர்ப்பணிப்புகள் தான் ஒரு சமூகத்தை உண்மையில தாங்கி பிடிக்குது.
நூத்துக்கு நூறு. இது எனக்கு என் பாட்டியை ஞாபகப்படுத்துது. அவங்க வாழ்நாள்ல சத்தமா பேச மாட்டாங்க. ஆனா குடும்பத்துல எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அவங்க அமைதியா எடுக்கிற ஒரு முடிவு தான் எல்லாத்தையும் சரி செய்யும். அதுதான் அந்த தாங்கும் சக்தி.
ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத வலிமை.
அதேதான். இந்த கவிதையில வர்றவங்களும் அப்படிதான். அவங்களோட உழைப்பு தான் இந்த தேசத்தோட பொருளாதாரம். அவங்களோட அர்ப்பணிப்பு தான் குடும்பம்னு அந்த அமைப்பை காப்பாத்துது. இந்த தாங்கும் சக்தி தான் ஒரு நாட்டை எந்த நெருக்கடியிலையும் உடையாம பாத்துக்குது.
இந்த தாங்கும் சக்தியா உளவியல் ரீதியா பார்த்தா ரெசிலியன்ஸ், அதாவது மீள்திறன்னு சொல்லுவோமே, அதுதானா இது?
மிகச்சரியான வார்த்தை. இது ஒரு விதமான கூட்டு மீள்திறன். பிரச்சனைகள் வரும்போது உடைஞ்சு போகாம அதிலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையை தொடர்றது.
ஓ.
அந்த ஆற்றல் ஒரு தனிநபர்கிட்ட இருக்கும்போது அது குணம். அதுவே கோடிக்கணக்கான மக்கள்கிட்ட கூட்டா இருக்கும்போது அது அந்த தேசத்தோட அசைக்க முடியாத பலமா மாறுது.
ஆமாம். இத வச்சு பார்க்கும்போது தான் அடுத்த வரிகள் இன்னும் பிரகாசமா தெரியுது. உலகத்துல அதிக சத்தம் போடுறது அதிகாரம், ஆனா அதிக வலிமை அமைதியா தாங்குற மக்களுக்கு தான்.
ம்.
பொதுவா வலிமைனா ஆதிக்கம், கட்டளைன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இங்க கவிஞர் பொறுமையிலையும் சகிப்புத்தன்மையிலையும் தான் உண்மையான வலிமை இருக்குன்னு ஒரு புது வரையறைய கொடுக்கறாரு.
இந்த மௌனமான வலிமைய பாசிவ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லலாம்.
Passive strength.
ஆமா, இது வந்து ஆக்ரோஷமான வலிமை இல்ல, ஒரு பெரிய நதி மாதிரி. அது அமைதியா போகும், ஆனா அதோட போக்க யாராலையும் தடுக்க முடியாது. கடினமான பாறைய கூட மெதுவா அரிச்சிடும்.
இதுக்கு வரலாறுல உதாரணம் இருக்கா?
நிச்சயமா. காந்தியோட ஒத்துழையாமை இலக்கத்தை எடுத்துக்கோங்க. பிரிட்டிஷ் பேரரசோட ராணுவ பலத்துக்கு எதிரா மக்கள் என்ன செஞ்சாங்க?
அவங்க போரிடல, ஆயுதம் எடுக்கல.
கரெக்ட். அமைதியா ஒத்துழைப்ப மறுத்தாங்க. அந்த மௌனமான எதிர்ப்பு தான், அந்த தாங்கும் சக்தி தான் பேரரசையே அசைச்சு பார்த்தது. கவிஞர் அந்த மாதிரி ஒரு ஆழமான சக்தியை பத்தி தான் பேசுறாரு.
ஆச்சரியமா இருக்கு.
அப்போ இந்த கவிதை ஒரு அழகான கற்பனை மட்டும் இல்ல, இது ஒரு நிரூபிக்கப்பட்ட சமூக யதார்த்தம்.
ஆமா.
இந்த மௌனத்துக்குள்ள இவ்ளோ பெரிய சக்தி இருக்கிறது அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு புரியாதா?
பல நேரம் புரியாது. ஏன்னா அவங்க அதிகாரத்தை சத்தத்தோட தொடர்பு படுத்துறாங்க. எக்குவ சட்டங்கள், எக்குவ காவல்துறை. ஆனா இந்த மௌன பலத்தோட ஆழத்தை அவங்களால கணிக்க முடியறதில்ல.
அதனால தப்பா எடை போட்டுடுறாங்க.
அதேதான். அந்த தவறு தான் வரலாறுல பல பெரிய மாற்றங்களுக்கு காரணமா இருந்திருக்கு. கவிஞர் அந்த புள்ளிக்கு தான் அடுத்து வராரு.
ஆமா, இது வரைக்கும் கவிதை மக்களின் தாங்கும் சக்திய பத்தி பேசுச்சு, ஒரு பொட்டென்ஷியல் எனர்ஜி மாதிரி. ஆனா உச்சகட்ட வரிகள்ல இந்த மௌனம் உடையும் போது என்ன நடக்கும்னு சொல்றாரு.
ஆமா, அந்த பொட்டென்ஷியல் எனர்ஜி எப்படி கைனடிக் எனர்ஜியா மாறுதுன்னு காட்டுறாரு.
ஒரு நாள் அதே மக்கள் ஒன்றா நின்னா அப்போ தெரியும் இந்த நாட்டோட உயிர் யாருன்னு. இந்த வரிகள் ஒரு எச்சரிக்கை மாதிரியும் இருக்கு, ஒரு நம்பிக்கை மாதிரியும் இருக்கு, இல்லையா?
ரெண்டுமே இருக்கு. அதுதான் கவிதையோட திருப்புமுனை. இதுவரைக்கும் தனித்தனியா தாங்க சுமங்களை தாங்கிட்டு இருந்த மக்கள் ஒரு பொதுவான நோக்கத்துக்காக ஒன்னு சேரும்போது அவங்களோட மௌனம் உடையுது.
அப்போ அந்த அமைதியான நதி ஒரு பெருவெள்ளமா மாறுது.
மிகச் சரியா சொன்னீங்க. அப்போதான் உண்மையான சக்தி யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியும்.
அதிலும் நாட்டோட உயிர் யாருன்னு அந்த சொற்றொடர் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமா, மிக ஆழமான வார்த்தை அது. ஒரு தேசத்தோட உயிர் சட்டத்திலேயோ ராணுவத்திலேயோ இல்ல, அது மக்கள் கிட்ட தான் இருக்கு. மக்கள் தான் ஒரு தேசத்தோட ஆன்மா, உயிர்நாடி.
உயிர் நாடி.
அந்த உயிர் சக்தி ஒன்னு சேரும்போது எந்த அதிகாரமும் அதுக்கு முன்னாடி நிக்க முடியாதுன்னு கவிஞர் உறுதியா சொல்றாரு.
இத கவிதையோட கடைசி வரிகளும் உறுதி செய்யுது. அதிகாரம் மாறலாம், ஆட்சி மாறலாம், ஆனா மக்கள் மட்டும் எப்போதும் இருப்பாங்க. இது ஒரு இயற்கை விதி மாதிரி இருக்கு.
ஆமா, அலைகள் வரும் போகும், ஆனா கடல் நிரந்தரம்னு மாதிரி. சரித்திரத்துல எத்தனையோ சாம்ராஜ்யங்கள், எத்தனையோ ஆட்சி மாற்றங்கள், ஆனா மக்கள்னு தொடர்ச்சி மட்டும் நிரந்தரமா இருக்கு.
அப்போ எல்லாத்துக்கும் மேல மக்கள் இருக்காங்கன்னு ஆரம்பிச்ச கவிதை எப்போதும் மக்கள் இருப்பாங்கன்னு ஒரு வட்டத்தை பூர்த்தி செய்யுது.
கரெக்ட். அதிகாரங்கள்ல அந்த சரித்திர புத்தகத்தோட சில பக்கங்கள் மட்டும்தான். ஆனா அந்த புத்தகமே மக்களால எழுதப்பட்டதுன்னு கவிதை நமக்கு உணர்த்துது.
ரொம்ப அருமையான ஒரு கலந்துரையாடல். இன்னைக்கு நாம பார்த்த இந்த கவிதை ம் ரொம்ப எளிமையான வார்த்தைகள்ல ஒரு பெரிய உண்மைய சொல்லியிருக்கு. அதிகாரம் சத்தத்துல இல்ல, உண்மையான வலிமை மௌனத்துல இருக்குன்னு ஒரு புது சிந்தனைய கொடுத்திருக்கு.
நிச்சயமா.
சாதாரண மக்களோட அன்றாட தியாகங்கள், அந்த தாங்கும் சக்தி, அப்புறம் அவங்க ஒன்னு சேரும்போது உருவாகிற அந்த மாபெரும் சக்தி எல்லாத்தையும் அழகா படம் பிடிச்சு காட்டியிருக்கு.
ஆமா. இந்த உரையாடலோட இறுதியில எனக்குள்ள ஒரு கேள்வி வருது. உங்களையும் சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த கவிதை மக்களின் தாங்கும் சக்தியை போற்றுது. அது ரொம்ப அவசியம்தான். ஆனா இந்த தாங்கும் சக்திக்கும் எல்லாத்தையும் விமர்சனமே இல்லாம ஏத்துக்கிற மனப்பான்மைக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு இருக்கு இல்லையா?
ஆமா, இருக்கு.
ஒரு சமூகத்துல மக்களின் மௌன பலம் எப்போ தன் குரலை வெளிப்படுத்தணும், எது வரைக்கும் பொறுக்கிறது வலிமை, எப்போ பேசுறது அவசியம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?